தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு ஏற்கனவே அவங்க திட்டமிட்டிருக்கக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி அதே இடத்துல நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. அதற்கு காரணம் இன்னைக்கு காலையில வெளியான செய்தி தான். இன்னைக்கு காலையில ஊடகங்கள்ல ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தாவேகாவினுடைய அரசியல் மாநாடை நடத்த போறதா காவல்துறையிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருந்தாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க, சுமார் எண்பத்தி ஐந்து ஏக்கர் இதற்காக வாடகைக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அனுமதி கடிதத்துல சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு யார்கிட்ட அவங்க பெர்மிஷன் கேட்டிருந்தாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து, அதாவது காவல்துறை தரப்புல இருந்து நேரடியாக அவங்க சொன்ன இடத்துக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாங்க. எந்த அளவுக்கு அங்கே இட வசதி இருக்கு, இங்க மாநாடு நடத்தப்படுவதனால வேற ஏதாவது பிரச்சனை வருமா, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா அப்படிங்கிற பல கோணங்கள்ல காவல்துறை தரப்புல இருந்து அந்த இடத்துல ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வு நடக்கும்போது புசியானந்தும் அந்த இடத்துல இருந்தாரு. சொல்லப்போனா அந்த ஆய்வு நடந்த பிறகு அந்த ஸ்பாட்ல இருந்தே விஜய்க்கு அவர் கால் பண்ணி பேசினதாகவும் சொன்னாங்க. அதாவது காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, அந்த இடம் எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உடனுக்குடன் அவர் விஜய்க்கு சொல்லியிருந்தாரு. இப்போ இன்னைக்கு ஒரு நியூஸ் வருது, காவல்துறை தரப்புல இருந்து சொன்னதாக ஊடகங்கள் அந்த செய்தி வெளியாகி இருந்தது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில thamizhaga vetri kalagam மாநாடு நடத்த போற அந்த இடத்துல மாநாடு நடத்தினா போக்குவரத்து நெரிசல் அதிகமா ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதனால அப்படின்னா, தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்திலேயே இந்த இடம் இருப்பதனால ஏராளமானவர்கள் அந்த மாநாட்டுக்கு வரும்போது அவர்களுடைய வாகனங்கள் நிறுத்துவது, இல்லை அந்த வாகனங்கள் அதிகமான அளவுல ஒரு இடத்தை நோக்கி வரும்போது பெரிய அளவுக்கான போக்குவரத்தில் நெரிசல் ஏற்படும். சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்கிறதா ஊடகங்கள்ல நியூஸாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிக்கு பக்கத்துலேயே டோல்கேட் இருக்கிறதுனால இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல விவசாய கிணறுகள் வந்து நிறைய இருக்கு. சுமார் பத்துல இருந்து பதினைந்து விவசாய கிணறுகள் இருக்கு. அதெல்லாம் திறந்த நிலையில இருப்பதனால நிறைய கூட்டம் வரும்போது யாராவது தவறி விழுந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்களெல்லாம் மனசுல வச்சு அனுமதி கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. காவல்துறை வந்து அதிகாரப்பூர்வமா எதையும் சொல்லலை. நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம் இல்லை அனுமதி மறுத்துட்டோம்னு சொல்லி காவல்துறையோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ எந்த விஷயத்தையும் அபிஷியலா இன்னும் சொல்லலை. அதே நேரத்துல ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, காவல்துறையோட தினமும் பேசுவாங்க. இந்த அனுமதி கடிதம் குறித்து நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட விசாரிக்கும் போது செய்தியாளர்களுக்கு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்பட்ட தகவல் தான் இது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதனால அனுமதி கொடுக்கறதுல நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போகுது, இதுல என்ன பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வேற ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ண சொல்லலாமா, இல்லை இடத்த மாற்ற சொல்லலாமா, இப்படியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாத்தையுமே ஆலோசிப்பாங்க. பட் இறுதியான முடிவு அப்படிங்கிறது காவல்துறை தரப்புல இருந்து சொல்லுவாங்க, நீங்க இப்படி ஒரு லெட்டர் கொடுத்துருந்தீங்க, நாங்கள் கன்சிடர் பண்ணோம், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம், இல்லை அனுமதியை மறுக்கிறோம் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக யார் லெட்டர் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது விஜயோட கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தின் புஸ்ஸி ஆனந்த் போயிருந்தாரு. அதே போல விழுப்புரம் மாவட்ட தலைவர், அந்த கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட தலைவரும் போயிருந்தார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபார்மலா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ண போடும்போது தான் என்ன வந்து காவல்துறை முடிவெடுத்திருக்கு அப்படிங்கிறது உறுதியாக தெரிய வரும். அதே நேரத்தில் இது எப்படி போக வாய்ப்பு இருக்கு, அனுமதி கிடைச்சிருமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் காவல்துறை வட்டாரத்தில் விசாரிக்கும் போது அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நாங்கள் இடத்த பார்த்துருக்கோம், அங்கே எவ்வளோ டிராஃபிக் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எண்பத்தி ஐந்து ஏக்கர் இது பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு தகவலும் கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒருவேளை காவல்துறை அனுமதி மறுக்குது, இடம் கொடுக்கல அப்படின்னா பிளான் பி என்ன அப்படிங்கிறதுக்கும் thamizhaga vetri kalagam தயாரா இருக்கு. அதுக்காக சேலம் பக்கத்துல ஒரு இடம் ஏற்கனவே பார்த்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நடத்துவதற்கும் அவங்க தயாரா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கேயும் விசாரிச்சோம். சேலத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடம் பார்த்தது உண்மைதாங்க, அது விக்கிரவாண்டிக்கு பக்கத்துல இப்ப இடம் ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நடந்துச்சு. சேலம், திருச்சி போன்ற பகுதிகளில் இடம் பார்த்தாங்க. திருச்சியில ஒரு நூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து இடம் தேர்வு செய்து புசியானந்தெல்லாம் நேரில் போய் பார்த்துருக்காரு. பார்க்கும்போது எல்லாமே okay, seating capacity, parking space இது எல்லாமே அங்கே வந்துடும். ஆனால் என்ன பிரச்சனைனா, செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறதுனால திடீர்னு அங்கே மழை வந்ததுன்னு சொன்னால் அந்த லேண்ட் இருக்குல்ல, அந்த மண் வந்து ரொம்ப சகதியாக மாறக்கூடிய ஒரு இடம் அது. அப்போ என்ன ஆகும், பைக்கெல்லாம் ஸ்கிட் ஆகும், உட்கார முடியாது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குன்றதுனால அந்த இடத்துல மாநாடு நடத்த வேணாம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகமும் விஜயும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்த அதுல இருந்து நீக்கிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக சேலம். சேலம்னு பார்க்கும்போது அங்கே வந்து அவங்களால ஒரே இடத்துல பல ஏக்கர் நிலங்களை திரட்ட முடியல. இப்போ ஒரு ஸ்பேஸ் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ஏக்கர் கிடைக்குது, அது பக்கத்துல இருந்து ஒரு பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கர்னு இப்படி எல்லா இடங்களையும் வாடகைக்கு எடுத்தாதான் இவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கூட்டத்தை அங்கே நடத்த முடியும். அப்படி பார்க்கும்போது சேலத்துல அந்த அளவுக்கு ஒரே இடத்துல பெரிய கூட்டத்தை திரட்டக்கூடிய அளவுக்கான ஸ்பேஸ் கிடைக்கல. ஒரு அறுபது ஏக்கர் வரையும் கிடைச்சிருக்கு, பட் அதுக்கு மேல முடியல. அதே நேரத்துல நாமக்கல் பக்கத்துல ஒரு பெரிய இடம் இருந்ததாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விக்கிரவாண்டியை ஃபைனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த இடங்களெல்லாம் பார்த்துருக்காங்க. ஆனா இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்துலயே மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கிடைக்கும். ஏன்னா அதற்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் நாங்கள் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இடம் போதுமான அளவுக்கு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக குடிநீர், கழிவறை, இந்த மாதிரியான அடிப்படை வசதிகளை செய்வதற்கான எல்லா முயற்சிகளையுமே நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். அதனால காவல்துறை எங்களை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோன்ற விளக்கத்தை அவங்க கிட்ட கொடுப்போம். அதனால இப்போதைக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில தான் நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்துறாங்க. சரி, எவ்வளோ பேர் மாநாட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டலாம் பேசும்போது ஓவராலாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல, ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் கண்டிப்பாக இந்த மாநாட்டுக்கு வருவாங்க. இந்த கட்சியில் உறுப்பினர்களாக இருக்கிறவங்க, நிர்வாகிகளாக இருக்கிறவங்க, நடிகர் விஜயின் ரசிகர்களாக இருக்கிறவங்க, இப்படி ஃபேமிலிஸாக வர வாய்ப்பு இருக்குது, குழுக்களாக வருவாங்க. இப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க வருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி, எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போதைக்கு அவங்க சைடில் இருக்கக்கூடிய பிளான் என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேரையாவது அழைத்து வருவதற்கு நிர்வாகிகள் திட்டமிட்டிருக்காங்க. அப்போதானே அது ஒரு பெரிய மாசான ஈவெண்ட்டாக இருக்கும். போலீஸ்கிட்ட இவங்க அப்ரூவல் கேட்டிருக்கிறது ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் அப்படின்னா தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கூட்டி கழித்து பார்த்தா சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த பத்து லட்சம் பேரை அகாமடேட் பண்ணுறதுக்கான ஒரு இடம் தேவை. அந்த கூட்டம் இங்கே வரும்போது அது ரெண்டு விதமாக பார்க்கப்படும். ஒன்று வந்து விஜயோட மாஸ். vijay வந்து கட்சியை தொடங்கியிருக்காரு, ஒரு முதல் மாநாடே பிரம்மாண்டமான மாநாடு, இத்தனை லட்சம் பேர் குவிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும். இரண்டாவது, அவ்வளோ கூட்டம் அங்கே வரும்போது அதில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிற பட்சத்தில் அது விஜய்க்கு நெகட்டிவாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டையுமே மனசில் வச்சு தான் அவங்க பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க தரப்பில் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றரை லட்சம் பேர்னு பர்மிஷன் கேட்டிருந்தாலும் அதை விட அதிகமான எண்ணிக்கையில் வாகனங்களோ இல்லை மக்களோ பொதுமக்களோ யார் வந்தாலும் அகாமடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடம் இருக்குன்னு உறுதியாக சொல்கிறாங்க. இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது இனி வரப்போகிற நாட்களில் தான் தெரியும். ஏன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறு எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் யோசிப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து எப் எந்த அடிப்படையில் இதை முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றதும் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்றா இருக்குது. ஏன்னா இது அரசியல் ரீதியாகவும் மாறிடும். இப்போ vijay கட்சி தொடங்குறாரு, மாநாடு நடத்துறாரு, அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கலங்கிற மாதிரி போச்சுன்னா இது தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால அரசு தரப்புல இருந்து நியாயமாக முடிவெடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது vijay வராரு, vijay மாநாடுன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து நியாயமாக அங்கே நடத்த முடியுமா, அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள், உங்களுடைய நிபந்தனைகள், காவல்துறையினுடைய கட்டுப்பாடுகள், இது எல்லாத்தையும் சொல்லுங்கள். இதெல்லாம் அவங்க வந்து முழுமையாக ஃபாலோ பண்ணுறேன்னு உறுதியளிக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அனுமதி கொடுங்கன்னு தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறதாகவும் தகவல் இருக்கிறது. பார்க்கலாம் இனி வரப்போகிற நாட்களில் இது இதை பற்றின அப்டேட்ஸ் எப்படி வரப்போகுது, மாநாடு எப்படி திட்டமிடப்படவிருக்கிறது, எவ்வளோ பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.